வாழ்க வையகம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுன்னு சொல்லுவாங்க. நாமெல்லாம் சிரிச்சு ரொம்ப நாள் ஆகுது. குழந்தைகளும் ஞானிகளும் மட்டும்தான் சிரிக்கிறாங்க. நீங்களே யோசிங்களேன், ஒரு நாள்ல மனசு விட்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு welcome to அப்படியெல்லாம் இல்லாமல் மனசை விட்டு சந்தோஷமா ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை நம்மெல்லாம் சிரிச்சிருப்போம். குழந்தைகளை பாருங்க, நினைச்சா சிரிக்கிறாங்க. ஞானிகள் பாருங்க, சிரிக்கிறாங்க. குழந்தைகளும் ஞானிகளும் மட்டும்தான் சிரிக்கிறாங்க. அதனால சிரிப்பதற்கென்றே ஒரு பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. சிரிக்கிறதுக்கெல்லாம் பயிற்சி ஏற்பாடு பண்றது ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வேற வழி இல்லைங்க. மறந்த நமது சிரிப்பை, ரொம்ப வருஷமா தொலைத்த நமது சிரிப்பை மீண்டும் கொண்டு வருவதற்காக சிரிப்பானந்தா அப்படிங்கிற ஒருத்தர் சிரிப்பு யோகா அப்படின்னு நேரடியாக ஒரு நாள் ஃபுல்லாக சிரிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி சென்னையில் ஐயம்பாக்கம், அம்பத்தூர் பக்கத்தில் ஐயம்பாக்கத்தில் அகச்சுடர் அப்படிங்கிற இடத்துல ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் காலையில் தேநீர், மதிய உணவு, மறுபடியும் தேநீர் சொல்லி ஒரு நாள் வகுப்பு வெறும் சிரிக்கிறதுக்கு மட்டுமே ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. வாங்க, வந்து சிரிச்சுட்டு போங்க. பாருங்க, சிரிக்கிறதுக்கெல்லாம் வகுப்பு எடுக்க வேண்டியது இருக்குங்க. இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்படி நன்கொடை செலுத்தலாம். இந்த சிரிப்பு யோகா நேரடி வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜில் நீங்க விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிட்டு வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்ண தெரியாதவங்க மட்டும் nine eight four two four five two five zero eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாள் நேரடி சிரிப்பு யோகா பயிற்சி நடத்துபவர் சிரிப்பானந்தா. ஆகஸ்ட் நான்காம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மதிய உணவு உணவு உட்பட ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. வாங்க, ஜோரா சிரிச்சுட்டு போங்க. இப்படிக்கு healer baskar.